அறிந்திருக்கிறேன் எனக்கு தெரியும் நான் தானே செய்தேன் மறைக்க முடியும் எனக்கு முன்னால் விசாரித்து விட்டாய் பாவம் உனக்கு தெரியுமா யாரும் இல்லாமல் தனிமையில் எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு எல்லா ஜன்னல்களும் அடைக்கப்பட்டு யாரும் உன்னை பார்க்கவில்லை என்று ஒரு சூழ்நிலையில் ஒரு பாவம் செய்தாய் அந்த பாவம் உனக்கு தெரியுமா அல்ல அடுக்கி கொண்டே போவான் அது அது தெரியுமா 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 இது இது அந்த நேரத்தில் எல்லாம் அவனை அழைத்து சொல்வான் அடியானே உலகத்திலே நீ பாவம் செய்யும் போது அதை நான் மறைத்தேன் இங்கும் மறைத்திருக்கிறேன் யாரும் இதை காணவில்லை இந்த நேரத்திலே அதை நான் மன்னித்து விடுகிறேன் சென்று இந்த கேள்வி நாளை நம் இடத்தில் கேட்கப்படாதா எதை மறைக்க முடியும் அவரிடத்தில்